திரு இதாயத்துல்லா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று ராகுல் மீண்டும் உறுதியளித்திருக்கிறார். பீகாருடைய முடிவுக்கு பிறகு, சாதிவாரி கணக்கெடுப்பு வெளியிட்ட பிறகு தேசிய அளவிலே அரசியலிலே பிற்படுத்தப்பட்டோர், இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு மற்றும் இதெல்லாம் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. 2024 இது ஒரு முக்கிய தேர்தல் முழக்கமாகிறதா?
ராகுல் காந்தி அவர்கள் சமூக நீதி இந்தியாவிலே வர வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகத்திலும் நடத்தப்பட்டிருக்கிறது, நம்முடைய பீகாரிலும் நடத்தப்பட்டு வெளிவந்திருக்கிறது. ஒரிசாவுடைய முதல்வர், அதாவது பாஜகவுக்கு பல நேரங்களில் அனுசரணையாக இருக்கக்கூடியவர், கடந்த மார்ச் மாதம் இதை பற்றி பேசியிருக்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்று. அப்படி பார்க்கும் பொழுது இந்தியாவிலேயே பெரும்பாலான முதல்வர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தேவை என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள்.
கர்நாடகத்தில் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் அதுக்குள்ளே அந்த முடிவுகளை வெளியிடுவதில் முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கு இருவேறு கருத்துக்கள் இருப்பதாகலாம் சொல்லப்படுகிறது.
கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், எடுக்கப்பட்டிருக்கிறது, வெளிவரும். அப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பது இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களில், காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் நிச்சயமாக வரும் என்பதையும் காங்கிரஸ் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இன்றைக்கு எதிராக இருப்பது ஒரே ஒரு அமைப்பு தான், RSS அமைப்பு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கிறது. என்ன காரணம்னா, RSS வகுப்பை சார்ந்தவர்கள் தான் இந்தியாவில் பெரும்பாலான நீதியரசர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று பல்வேறு துறைகளிலே ஆளுநர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூறியது போன்று பிரதமர் அலுவலகத்திலே ஏறத்தாழ இந்தியாவுடைய பட்ஜெட்டையே நிர்வகிக்கக்கூடிய, இந்தியாவுடைய ஆட்சியை நடத்தக்கூடிய பிரதமர் அலுவலகத்திலே ஏறத்தாழ 97 விழுக்காடு ஒரு உயர் வகுப்பினர் இருக்கிறார்கள் என்று சொல்வது யார் சொன்னால் ராகுல் காந்தி. அதுக்கு எதிராக பேசுவது யார் என்று சொன்னால் பிரதமர் மோடி. பிசின்னு சொல்லக்கூடிய மோடி தன்னை பிசின்னு சொல்றாரு. தனக்கு பிரதமர் பதவி கிடைச்சதுனால பிசியை பற்றி அவர் கவலைப்படல. ஆனால் ஒரு உயர் வகுப்பை சார்ந்தவராக கருதப்படக்கூடிய எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மக்களை சிந்திக்கிறார். மக்களில் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், சிறுபான்மை மக்கள் இவர்களெல்லாம் அவர்களுடைய உரிய பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று விரும்புகிறார். உரிய பிரதிநிதித்துவம் பெறாமல் இந்தியா முன்னேற வேண்டும் என்று சொன்னால் எல்லா தரப்பு மக்களும் முன்னேற வேண்டும். இப்ப தமிழகம் இருக்குது, வன்னியர்களும் முன்னேற வேண்டும், நாடார்களும் முன்னேற வேண்டும், கொங்கு வேளாளரும் முன்னேற வேண்டும், முக்குலத்தோரும் முன்னேற வேண்டும், முஸ்லீம்களும் முன்னேற வேண்டும். அப்பதான் தமிழகம் உயர்ந்ததாக அர்த்தம். அதே போன்றுதான் இந்தியாவிலே அது யாதவர்களாக இருந்தாலும் சரி, ரஜபுத்துகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய விகிதப்படி மக்களுடைய கணக்கெடுப்புப்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படி பார்த்தா இதுல பலனடைபவர்கள் யாரு? 80 விழுக்காடுக்கு மேல் இருக்கக்கூடிய இந்து மக்கள். அந்த இந்து மக்கள் என்று இந்து மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று வாக்குகளை கேட்கக்கூடிய நம்முடைய பாஜக என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த இந்து மக்களுக்கு எதிராக இருக்கிறது. இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் எல்லாவற்றிலும் கூட ஒரு சில குறிப்பிட்ட வகுப்பினர் இருப்பதன் காரணமாக அது இல்லை. ஒண்ணும் இல்லை. கல்வித்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா IIM, ID இதுல கூட 75 விழுக்காடு 80 விழுக்காடு ஒரே வகுப்பினர் இருக்கிறார்கள். மாணவர்கள் மட்டுமல்ல பேராசிரியர்களும் இருக்கிறார்கள். இப்ப கல்வி மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியால் இன்னைக்கு யாரு பயனடைகிறார்கள் சொன்னா, நீங்க குறிப்பிட்ட 60 விழுக்காடு சொத்து யார்கிட்ட இருக்கு, 5 விழுக்காடு உயர்தர வகுப்பினரிடம் தான் இருக்கிறது அப்படின்னு நமக்கு கணக்கெடுப்பு வருது. அப்ப பொருளாதார ரீதியாகவும் இந்து மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், தன்னுடைய வேலைவாய்ப்பு ரீதியாகவும் இந்து மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஆட்சி அதிகாரத்திலும் இந்து மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப இந்து மக்கள்னு சொல்லி இந்து மக்களுடைய மதவெறியை தூண்டிவிடக்கூடியவர்கள் இன்னைக்கு இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்துல. உண்மையிலே பாஜக இந்திய மக்களுக்கான கட்சி, இந்துக்களுக்கான கட்சினா என்ன செஞ்சிருக்கணும்? ராகுல் காந்தி சொன்ன உடனே நாங்கள் அதை செய்வோம்னு சொல்லணும். நம்ம பல விஷயங்கள்ல
நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நடைமுறையிலேயே இருக்கிற மத்திய அமைச்சர்கள் ஓபிசி தான் அதிகம். ஏன் பிரதமரே ஓபிசி வகுப்பை சேர்ந்தவர் தான், இந்தியாவுடைய முதல் குடிமகளாக இருக்கிற குடியரசுத் தலைவருமே நாங்க வந்து பட்டியல் பழங்குடியின வகுப்பிலிருந்து நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். நாங்கள் சமூக நீதியை நடைமுறையில் நடத்தி காட்டியிருக்கிறோம். இவங்க அரசியலுக்காக மட்டும் பேசிட்டு இருக்காங்கன்னு பாஜகவில் சொல்றாங்க.
நீ சொல்றது நியாயமான விஷயமா இருக்கலாம், இல்லைன்னு சொல்றேன் நான். ஏன்னா ஒரு அடையாளத்துக்காண்டி ஒருத்தருக்கு பதவி கொடுக்காங்க. இப்போ முஸ்லீம் என்று சொல்லி எனக்கு ஒரு பதவியை கொடுத்துட்டு என்ன முஸ்லீம்களுக்கு எதிராக நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு வச்சுங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு பாரதிய ஜனதா உங்களுக்கு நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுக்கும் ஜனாதிபதி பதவி கொடுச்சு. ஏன் கொடுத்துச்சுன்னா அன்னைக்கு மக்கள் என்ன பேசினாங்க, ஊடகங்கள் என்ன பேச்சு, குஜராத்தில் முஸ்லீம்களை பல ஆயிரம் முஸ்லீம்களை கொன்றார்கள், பெண்களை கற்பழித்தார்கள், குழந்தைகளை கூட சிசுவை கூட கொன்றார்கள். ஆனால் அந்த அதனுடைய களங்கத்தை போக்குவதற்கு அன்றைக்கு அப்துல் கலாமை கொண்டு வந்தாங்கன்னாங்க. ராம்நாத் கோவிந்த் என்று சொல்லக்கூடிய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை ஜனாதிபதி ஆக்குனாங்க. தாழ்த்தப்பட்டவர். என்ன நடந்துச்சு? அவருடைய ஆட்சி காலத்துல தான், அவருடைய ஜனாதிபதியாக இருக்கும் பொழுதுதான் தாழ்த்தப்பட்ட மாணவருடைய கல்வி உதவித்தொகையுடைய அமௌண்ட் குறைஞ்சிச்சு. நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு அவருக்கு எதிராக வந்து அவர் எந்த கோயிலுக்கு போனாலும் அதை கழுவி விடுற நிலைமைக்கு ஒரு ஜனாதிபதியுடைய மகத்துவத்தை மாண்பை குறைத்தார்கள்.
பெயரளவில் தான் சொல்லியிருக்காங்க, ஆனா நடைமுறையில் இல்லை, அவங்க இல்லைன்னு சொல்றீங்க.
அதே மாதிரி இன்னைக்கு பழங்குடி இனத்தை சார்ந்த ஜனாதிபதியாக ஒருவர் வைத்துக் கொண்டு பழங்குடியினர்களுடைய இடங்களையும் காடுகளையும் அழித்து கார்ப்பரேட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய நிலை வந்திருக்கு.
நீங்க பேசலாம். அது முதல் கட்ட
அப்ப அவர்களால் என்ன செய்ய முடியும்? ஜனாதிபதி பதவியை கொடுத்துட்டீங்க, ஆனா அவருடைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
இதுதான் இந்தியாவில் நடக்கக்கூடிய. அதே மாதிரி இந்துக்கள்ல பிசி மக்களுக்கு ஒரு சிலருக்கு பிரதமர் பதவியை கொடுக்குறீங்க, ஒரு சிலருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்குறீங்க. ஆனா அந்த அவர்களை விட்டு விட்டு பெரும்பாலான பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்ல.
பேசுவோம். முதல் முதல்.